ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மாட்டுப் பொங்கல் ரெண்டு வீட்டில் கொண்டாடினோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. இது வந்து பார்ட் டூங்க. அம்மா வீட்டில் நாங்கள் வந்து அங்கே எங்கள் வீட்டில் செலிப்ரேட் பண்ணிட்டு அம்மா வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா பொங்கல் எல்லாமே சூப்பராக ரெடி பண்ணி இறக்கி வச்சுட்டு இருந்தாங்க. பானை எல்லாமே சமைச்சு முடிச்சு இறக்கி வச்சுருந்தாங்க. அப்பா பார்த்திங்கன்னா கோமேரி கட்டுறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. கோமேரின்றது பார்த்திங்கன்னா மாடுங்களுக்கு எந்த விதமான நோய் நொடிகள் வரக்கூடாது, ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக, ஏதாவது நோய்கள் வந்தாலும் தடுக்கிறதுக்காக இந்த கோமேரி கட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா நெல்லு பில்லில் தாங்க கட்டுவாங்க. வில்லேஜில் விவசாயம் பண்ணுறவங்க, நெல் நடுறவங்க எல்லாருமே இந்த மாதிரி நெல்லு பில்லு, கத்தை பில்லுன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த கசங்காத நெல்லு பில்லு வந்து ஒரு ரெண்டு மூணு கத்தைகள் கட்டி எடுத்து வச்சுப்பாங்க. நிறைய விஷயத்துக்கு அதை பயன்படுத்துவாங்க. அதில் இந்த பொங்கலுக்கு வந்து இந்த கோமேரி கட்டுறதுக்காகவும் அந்த நெல்லு பில் பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி கையிலேயே கவுர் மாதிரி திரிச்சு இந்த குட்டி குட்டியாக திரிச்சு வச்சிருக்கிறது எல்லாமே ஒன்று சேர்த்து அதில் நடுவில் வேப்பிலை கட்டி இந்த மாதிரி வீட்டோட என்ட்ரன்ஸ்லேயோ இல்லை கடுத்தறியோட என்ட்ரன்ஸ்லேயோ கட்டுவாங்கங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கால்நடைகள், மாடுங்க, எருமைகள், ஆடுகள் இவங்களாம் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு எந்த விதமான நோய் நொடிகளும் வரக்கூடாது, அதை வந்து தடுக்கிறதுக்காக இதை கட்டுறோம் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதுக்காக இதை கட்டுறதுங்க, கோமேரி கட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாடுகள் எல்லாரையும் ரெடி பண்ணியாச்சுங்க. இதை வந்து நாங்களே தான் வந்த அப்புறம் தான் பண்ணோம். எல்லா மாடுங்களையும் ரெடி பண்ணிட்டு எங்களுக்கு எங்கள் மாடுங்களுக்கு வந்து பலூன் கட்டலைங்க. இவங்களுக்கு நாங்கள் நிறைய டைம் பலூன் கட்டி ட்ரை பண்ணி இவங்களாம் பய பயப்படுறாங்க. அதனால் வந்து இப்போ ரெண்டு மூணு வருஷமாகவே நாங்கள் பலூன் கட்டுறதில்ல. உங்களுக்கு வந்து உடம்பெல்லாம் கலர் பூசி விட்டுட்டு நெத்திக்கு காலுக்கு வந்து மஞ்சள் வச்சு பொட்டு வைப்போம். அது மட்டும்தாங்க. மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாட்டு கடுத்தறியில் இருக்க சாணிலாம் வல்ல மாட்டாங்களாம். இதுக்கு வந்து ஒரு ஸ்டோரி சொல்லுவாங்க. எதுக்காகனா சாமி வந்து இந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான் மாடுங்களெல்லாம் விசாரிக்குமா, எப்படி வச்சிருக்காங்க என்ன ஏதுன்னு. மாடுங்க வந்துட்டு எங்களுக்கு சாப்பாடே போடுறதில்ல அப்படி இப்படின்னு எதுனா சொன்னா, சாப்பாடு போடுறதில்ல, இவ்வளோ அழகா உங்களை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க, இவ்வளோ நல்லா பாத்துக்கிறாங்க, எவ்வளோ சாப்பாடு போட்டிருக்காங்க பாருங்க, நீங்க சாப்பிட்டுட்டு இவ்வளோ சாணம் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சாமி வந்து மாட்டுக்கிட்ட பேசிட்டு போகுமா. அதனால இன்னைக்கு இவ்வளோ அலங்காரம். இது ஒரு வகையில பார்த்தா ஏமாத்துற கணக்கு தான். ஒன்று சொன்ன ஸ்டோரி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு போலி கூட்டிகிட்டு பார்த்தீங்கன்னா இந்த படையல் சாப்பாடு பார்த்தீங்கன்னா அந்த பொங்கல் செஞ்சு வச்ச பொங்கல், அதுலேயே பார்த்தீங்கன்னா நெய் நிறைய விடுவோம், தயிர் சர்க்கரை எல்லாம் போட்டு வாழைப்பழம் போட்டு நல்லா பிசைஞ்சு ஃபஸ்ட்டு மாட்டுக்கு கொடுத்துட்டு சாமி கும்பிடும்போது என்ன வேண்டி போனால் மாடுங்களுக்கு வந்துட்டு எந்த நோய் நொடியும் வரக்கூடாது, நம்ம எந்த எத்தனை நிறையா மாடு வச்சுருக்கோங்களோ அவ்வளோ நம்ம வீட்டில் செல்வம் இருக்கிறதா ஒரு இது, அந்த மாதிரி இன்னும் நிறைய மாடுகள் வந்துட்டு பெருகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இயற்கை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், விவசாயம் செழிக்கணும் அப்படின்லாம் மனசில் வேண்டிப்போம்.
அந்த மாதிரி வேண்டிக்கிட்டு அப்புறம் அந்த சாப்பாடு எடுத்துகிட்டு போய் மாட்டுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டாரெலாம் வந்து வாங்குவாங்க. அதே போல் நாங்களும் போயிட்டு குறைஞ்சபட்சம் ஒரு மூணு வீட்லையாவது இந்த படையல் சாப்பாடு வாங்கி சாப்பிட்ணும் அப்படின்றதும் ஒரு ஐதீகம். அதையுமே வாங்கி சாப்பிடுவோம். எங்கள் மாடுங்களை வந்துட்டு ஒரு மாடு மட்டும் வாங்கலைங்க, மீதி எல்லா மாடும் வாங்கி டேஸ்ட்டாக இருந்ததுனால பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி கேட்குது. கையெல்லாம் எப்படி பாருங்க நக்கிட்டு இருக்கு, அவ்வளோ அழகாக வாங்கி சாப்பிட்டுக்கிட்டாங்க. மாட்டு பொங்கல் நல்லபடியாக முடிஞ்சதுங்க. அந்த நாளே ஈவினிங் வந்து எங்களோட குலதெய்வ சாமி சீலகாரியம்மனை வழிபடுவோம். அதுக்கும் தனியாக சமையல் நடந்துகிட்டே இருந்துச்சு. வீட்டில் எல்லாமே ரெடி ஆகிட்டு மாட்டு பொங்கல் வந்து முடிஞ்ச கையோட நேராக போயிட்டு சீலகாரியம்மன் சாமியை வழிபடுவோம். பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டானே கிணத்து பக்கம் இருக்குங்க. ரொம்ப முன்னாடி காலத்துலேருந்து இந்த சாமியை வந்து வழிபட்டுட்டு வராங்க. ஒரு மூணு கல் சாமி தாங்க. இவங்களுக்கு தனியாக சிலை அதெல்லாம் இல்லை. நாங்கள் வந்து ரீசெண்டாக ஒரு சிலை வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சு பொங்கல் நாளில் மட்டும் வச்சு வழிபடுவோம். குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பாகவே முடிஞ்சதுங்க. இவ்வளோ விஷயம் நான் சொன்னதில் உங்களுக்கு எதுனா ஒரு விஷயம் ரிலேட் ஆயிருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. Thanks for வாட்சிங்.